வணக்கம், welcome to SUVAI 6. இன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்பு அதுதாங்க பார்க்க போகிறோம். இப்போ வந்து அதுக்கு மசாலா அரைக்கிறதுக்கு வதக்க போகிறோம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கிறோம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நான் வைக்கிறது பார்த்திங்கன்னா சிக்கன் தண்ணி குழம்பு அதான் வைக்க போகிறேன். நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக இருக்குங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ வந்து சின்ன வெங்காயம், பூண்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இஞ்சி வந்து எங்கிட்ட இல்லை, இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன பீஸ் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா அந்த குழம்பு வந்து அந்த கறி மசாலா தூள் நான் அரைச்சிருக்கேன்லங்க, அந்த ஃப்ளேவர் மட்டும்தான் இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும்பாங்க. இதுவே நான் மல்லி சீரகம் ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் போட்டேன், அது தப்பு கிடையாது. மிளகு போட்டேன், அந்த மிளகு ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருந்துருச்சு. அதுக்கே எங்கள் பையன் பேசினானுங்க. அதனால் மல்லி சீரகம் மட்டும் சேர்த்துக்குங்க, மிளகு வந்து சேர்த்த வேண்டாம். ஏன்னா மிளகு சேர்த்துனோம்னா அந்த ஃப்ளேவர் கொஞ்சம் எச்சா இருக்குது. ஏன்னா எங்களுக்கு கறி மசாலா தூளையே நான் எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறேன், அதனால் எச்சா இருந்தது. இதே மல்லித்தூள் மிளகாத்தூள் மட்டும் போடுறோம்னா மிளகு போட்டுக்கலாம், கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும். அந்த ஒரு கொஞ்சோண்டு ஃப்ளேவர் எச்சா இருந்ததுக்கே எங்கள் பையன் பேசு பேசுன்னு பேசுனானுங்க. ஏன்னா எங்கள் வீட்டு குழம்பு அவ்வளோ மணக்குங்க, சூப்பராக இருக்கும். அதனால எங்கள் பையன் அதுக்காக பேசினான். அதனால தான் வேண்டான்னு சொல்கிறேன். மிளகு வந்து போட்டோம்னா மிளகு ஃப்ளேவர் அதிகமாகிடுது. ஆனால் உடம்புக்கு நல்லது தாங்க, ஆனால் ஃப்ளேவர் ஜாஸ்தி ஆயிடுது. இப்போ வந்து பட்டை, சோம்பு எல்லாம் சேர்த்திக்கிட்டேங்க. மற்ற எல்லாம் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து கறி மசாலா தூள் சேர்த்துக்கிறேங்க. இந்த கறி மசாலா தூளில் தாங்க அவ்வளோ டேஸ்ட் இருக்குது, அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்குறேன் பாருங்கள். கறி மசாலா தூள், குழம்பு மிளகாய் தூள்னு கொடுத்துருப்பேன். அதே மாதிரி அரைச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு மசாலா தூள் இருந்தால் இதில் தக்காளி குழம்பு கூட வைக்கலாம். நிறைய குழம்புக்கு யூஸ் ஆகுங்க. புளிக்குழம்புக்கு இந்த மசாலா தூள் யூஸ் ஆகும். இப்போ வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிட்டு குழம்பு மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அது அதை விட சூப்பராக இருக்குங்க. எங்கள் வீட்டு புளிக்குழம்புக்கெல்லாம் குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துவேன். அது நான் வீடியோ கொடுத்துருக்குறேன் பாருங்கள். பழைய வீடியோவில் இருக்குது. இன்னொரு நாள் அரைக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ கொடுக்குறேன். இது வந்து வருஷத்துக்கு ஒருக்கா அரைச்சி வச்சுக்கோங்க நான். இப்போ வந்து மசாலா அரைச்சிட்டு வந்துட்டோம். உப்பு போட்டு கலந்து எடுத்து வச்சுருக்கிறோம். சிக்கன் சேர்த்துக்கிட்டோம். சிக்கன் வந்து அரை கிலோவோட கம்மியாக தான் இருக்குங்க. குழம்பு பாருங்க நிறையா வைக்கிறேன். ஏன்னா இது வந்து சிக்கன் தண்ணி குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக இருக்குங்க. அதனோட வாசம், அதனோட டேஸ்ட் அப்படியே நாக்கில் நிற்கிங்க. அந்தளவு சூப்பராக இருக்கும். நாட்டுக்கோழினாவே எல்லாமே அது நல்லா தான் இருக்குங்க செய்யும்போது. ஏற்கனவே நாட்டுக்கோழி வறுவல் கொடுத்துருக்குறேன். இப்போ வந்து நாட்டுக்கோழி குழம்பு கொடுக்குறேன். இந்த குழம்புல இருக்கிற கறியை எடுத்து வறுப்போம். அதுவும் கூட இதே வீடியோவில் கொடுத்துருக்குற பாருங்கள். இப்போ குழம்பு விசில் விட்டு 8 விசில் ஒன்றுங்க, அப்போ தான் நல்லா வெந்து வரும், கறி சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ குழம்பு வேகுது. மசால் மட்டும்தான் ஊற்றி வேக வச்சுருக்கோம். இப்போ தேங்காய் ஊற்றிக்கலாம். தேங்காய் வந்து ஒரு மூடியில் பாதி, கொஞ்சமாக தான் தேங்காய் ஊற்றணுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கிறோம். இப்போ வந்து நல்லா ஒரு கொதி கொதிச்சுன்னா போதுங்க, நிறுத்திக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. மட்டன் குழம்பு, நார்மல் இந்த பிராய்லர் சிக்கன் கறி விட சூப்பராக இருக்குங்க நாட்டுக்கோழி குழம்பு. அதாவது ஒரிஜினல் நாட்டுக்கோழியாக இருந்தால் அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லா கொதிக்குது. இப்போ மல்லித்தழை போட்டு நிறுத்தி எடுத்துக்கலாங்க. ரொம்பவும் கொதிக்க விட்டுறக்கூடாது, தேங்காய் ஃப்ளேவர் ஜாஸ்தி ஆயிரும். அதனால் அளவாக கொதிக்க விட்டு எடுத்தோம்னா செம்மையாக இருக்குங்க. இது வந்து ரைஸுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி இருந்தால் செம்ம சூப்பராக இருக்குங்க. இந்த ரெண்டு இதுக்கு வந்து சூப்பராக மேட்ச் ஆகும். தோசைக்கு ஓகே சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு தான் மேட்ச் ஆகுங்க. பாருங்கள், குழம்பு தனியாக எடுத்துட்டேன், கறி தனியாக எடுத்து வச்சுட்டேன். இது வந்து 1 2 குழம்பு கூட இருந்தால் நல்லா தான் இருக்கும். அது 1 2 அப்படி விட்டுருக்குறேங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ தண்ணியாட்டம் இருக்குன்னு பாருங்க. காரம் இல்லாமல் இருக்கும்னு நினைக்க வேண்டாம், காரமெல்லாம் இருந்ததுங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. ஏன்னா மிளகு ஃப்ளேவர் மட்டும் கொஞ்சம் எச்சா இருந்தது. ஆனால் அதுவும் நல்லது தாங்க உடம்புக்கு. ஆனால் அது வேண்டான்னா சேர்த்தாம விட்டுடலாம். இப்போ வந்து நான் கறி வந்து வறுக்கிறேன். கடுகு தான் போட்டிருக்கிறேன். நாங்கள் வந்து எப்போ கடுகு தான் இதுக்கு சேர்த்துவோம். ஏன்னா பட்டை சோம்புலாம் நம்ம குழம்புலேயே இருக்கிறனால அந்த குழம்புக்குள்ளே வெந்த கறி தான், அதனால் கடுகு சேர்த்துனாலும் நல்லா தான் இருக்குங்க. பட்டை சோம்பு சேர்த்திக்கனாலும் சேர்த்திக்குங்க. சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, மல்லித்தழை, கருவேப்பிலை தழை இதெல்லாம் சேர்த்துக்கிறோங்க. இப்போ வந்து அந்த மசால் குழம்பு கரைச்சோம்லங்க, அந்த மசாலையை எடுத்து வச்சுருக்கிறோம். அந்த மசாலா தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு சேர்த்து கலந்து ஊற்றிருக்கிறோம். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது நல்லா உங்களுக்கு வற்றி வரட்டும். அதுக்கப்புறம் சிக்கன் சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழி சேர்த்து பெரட்டி எடுத்தோம்னா போதுங்க. கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம், செம்ம சூப்பராக இருக்கும். உங்களுக்கு என்னோட இந்த SUVAI 6 channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நிறைய கொடுத்துருக்குறேன், இனிமேலும் வரும். சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோட இல்லத்தரசி கோலம்னு ஒரு சேனல் இருக்குது, அது கோலம் சேனல், அதையும் பாருங்கள். அந்த சேனலும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பெப்பர் தூள் சேர்த்துக்கிறோம். இது வந்து ஆப்ஷனல், சேர்த்தனா சேர்த்தலாங்க, இல்லாட்டி பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். சேர்த்தணும்னு அவசியம் இல்லைங்க. ஆனால் சேர்த்துனா என்ன, அந்த பெப்பர் ஃப்ளேவர் கிடைக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நாட்டுக்கோழி வறுவல். இது ஒரு மெத்தட், ஏற்கனவே கொடுத்தது ஒரு மெத்தட், இது ஒரு மெத்தட். இது குழம்புலேருந்து எடுத்து வறுத்த கறி ரொம்ப சூப்பராக இருக்குங்க, அட்டகாசமான சுவையில் இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.